கடகராசி அப்படின்னு வந்துட்டாலே முதல்ல கண்ணியமிகு கடகம் சொல்லுவோம். பொதுவாக இவங்களுக்கு நிறைய விஷயத்தில் பர்ஃபெக்டாக இருக்க தோணும். நிறைய விஷயம் அப்சர்விங் பவர் ஜாஸ்திங்க, நிர்வாகத்திறமை ஜாஸ்தியாக இருக்குங்க. ஒரு ஃபேமிலி ஒரு இடத்த அரவணைச்சு நிர்வாகம் பண்ணி கொண்டு வார்கள் கடகராசி பெண்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் தள்ளின்னு பார்க்கலாம். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இந்த ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமான இடத்துல அட்வைசராக இருக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா ஹேண்ட்லிங் மட்டும் பழகிட்டாங்கன்னா இவங்களை மாதிரி பர்ஃபெக்டான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் மிகப்பெரிய ஆண். இவங்ககிட்ட ஒரே ஒரு அட்வைஸ் நான் பார்க்கும்போது அனைத்து வகை உணவுகளும் இந்த சீசன் சார்ந்ததெல்லாம் சாப்பிட்டுக்கணும். எப்பவுமே ஒரே இது ஸ்டிக் பண்ணிக்கோங்க, இதுதான் அப்படின்னு ஸ்டிக் பண்ணக்கூடாத ராசி இந்த கடகராசி. பாசமும் தாய்மை உள்ளமும் கொண்ட கடகராசி பெண்களை. பொதுவாக கடகராசி பெண்கள் பற்றி ஒரு சிறப்பு பகுதிங்க. ஒவ்வொரு ராசி தத்துவம் பார்த்திங்கன்னா ஆண்கள் பற்றி பேசியிருப்பாங்க, இல்லை பொதுவாக பேசுவாங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட ஸ்பெஷல், அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக, வீடு ரீதியாக, சொத்து, அவங்களோட இமோஷ்னல் சம்மந்தப்பட்டது, அவங்க உணவு பழக்க வழக்கங்கள் எப்படிலாம் இருந்தால் நல்லாயிருக்கும், சொத்து சுகம், வருகின்ற கணவர்கள் என்ன, வெளிநாடா உள்ளூரா அப்படின்னு தெள்ள தெளிவாக பேசுகிறோம். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். உங்களோட வருமான நிலை என்ன அதெல்லாம் பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை பார்த்துட்ருக்கீங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், ஃபஸ்ட் இந்த வீடியோவில் முதல்ல சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா, கடகராசி அப்படின்னு வந்துட்டாலே முதல்ல கண்ணியமிகு கடகம் சொல்லுவோம். பொதுவாக இவங்களுக்கு நிறைய விஷயத்தில் பர்ஃபெக்டாக இருக்க தோணும். நிறைய விஷயம் அப்சர்விங் பவர் ஜாஸ்திங்க இந்த ராசிக்கு. கண்டுக்காமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே உள்வாங்கும் திறன் அதிகமாக இருக்கும். நிர்வாகத்திறமை ஜாஸ்தியாக இருக்குங்க. ஒரு ஃபேமிலி ஒரு இடத்த அரவணைச்சு நிர்வாகம் பண்ணி கொண்டு வார்கள் கடகராசி பெண்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் தள்ளின்னு பார்க்கலாம். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இந்த ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமான இடத்துல அட்வைசராக இருக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் போஸ்டிங்கில் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க கடகராசி பெண்களாக இருப்பாங்க. நிறைய பேர் சொன்ன வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடகராசிக்கு யோகமாக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஹையஸ்ட்டு போஸ்டிங் அவங்களுக்கு இந்த கலெக்டராக இருக்கிறாங்க, சப் கலெக்டரு, கிரீனிங்கில் சைன் பண்ணுறவங்க, ஒரு டீச்சிங் பொசிஷனில் ஹையஸ்ட்டு அட்மினிஸ்ட்ரேட்டர், பிரின்ஸிபல் லெவலில் போகிறதுக்கெலாம் இவங்களுக்கு வாய்ப்பு. அப்போ உயர் பதவி உண்டு. அப்போ ஒரு சைனிங் அத்தாரிட்டி பீப்புள் அப்படின்னாலே சொல்லலாம். ரைட், இவங்க பேச்சில் தைரியம், பேச்சில் யூனிக்னஸ். இவங்க பேச்சே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். இவங்க பேசுகிற பேச்சில் பார்த்திங்கன்னா மற்றவங்கள ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில நேரத்தில் கமெண்டிங் பவராகவும் இருக்கும்.
செய் அப்படின்னு சொன்னால் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த சொல்கிற விதங்கள், அலங்கார வார்த்தைகள் பயன்படுத்தும் கரெக்டாக 2-3 வார்த்தை பேசுவாங்க, ரொம்ப இதாக இருக்கும், திகைத்து நிற்பாங்க உறவுகள், சொந்த பந்தங்கள் எல்லாருமே. அந்தளவுக்கு யூனிக்காக பேசக்கூடிய அம்சம் உண்டு. பேச்சை பற்றி இருக்குது. நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு வரேன். முதல்ல இவங்களுக்கு சொத்து சுகங்கள், பொதுவாக இவங்களுக்கு இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகம் உண்டு. இவங்க எங்கே இருக்காங்களோ அது பக்கத்தில் ஒரு apartment, quarters, government quarters, police பக்கத்தில் தான் அப்படிம்பாங்க. இல்லை வீட்டு அருகில் பார்த்திங்கன்னா ஒரு நர்ஸு, டீச்சர் வந்துடுறாங்க. இப்போ குவார்ட்ரஸ் அருகில் உண்டு. நீர்ப்பாங்கான இடமா இருக்கும். இவங்க பொதுவாகவே நீர் பட்டால் நீர் வளங்கள் நல்லாயிருக்கும். இவங்க நீர்நிலை ஒட்டி இருக்கிற ஊர். பொதுவாக பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சொன்னேன், எனக்கு சென்னை பிடிக்கும், தண்ணி இருக்கும், தண்ணி வளம் இருக்கணும், வெயிலாக இருந்தாலும் தண்ணி இருக்கணும்பாங்க. பாம்பே இல்லை ஆறு, ஏரி, குளம், அப்போ ஏதோ ஒரு பக்கம் வீட்டு பக்கத்தில் நீர்நிலை, நீர்ப்பாங்கான இடம் வந்துடுது. இவங்களுக்கு இந்த இமோஷன் ஒன்று மட்டும், அது ஒன்று தான். எப்படின்னா 15 நாள் இவங்க சொல்கிறது அவ்வளோ கமாண்டிங் பவராக இருக்கும். 15 நாள் டக்குன்னு இதாக இருக்கும். இந்த ஏன்னா சந்திரன் இல்லையா, வளர்பிறை தேய்பிறை அந்த கான்செப்ட் மாதிரி இமோஷனல் ஹேண்ட்லிங் மட்டும் பழகிட்டாங்கன்னா இவங்களை மாதிரி பர்ஃபெக்டான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் மிகப்பெரிய ஆண்டர்பிரினராக வந்துடுவாங்க. அந்தளவுக்கு திறமை வாய்ந்தவங்க. இப்போ வீடு, இடம், சொத்து கண்டிப்பாக உண்டு. வீடு வாங்கினதுக்கு வளர்ச்சி உண்டு. இவங்க வாங்கினதுக்கப்புறம் டபுள் மடங்காச்சு, ட்ரிபிள் மடங்காச்சும்பாங்க. சொகுசு வண்டி வாகனம் வாங்க அமைப்பு உண்டு. இவங்க போனாலே காரு, சொகுசு வண்டி வாகனம் இருக்கும். ஒரு கிராமத்து அவங்ககிட்ட சொல்லும்போது கூட அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கணவர் பெரிய வண்டி வாங்கி கொடுத்தார். அப்போ சொத்து சுகங்கள் இயற்கையாகவே அமையும், அது நல்லபடியாக இருக்கும். இவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா உயர்ந்த மதிப்புடைய பொருட்கள் இருக்கும். அதை பாதுகாக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா பத்திரத்தை வந்து கொடுத்துட்டாங்க, நான் பாதுகாத்துட்டு இருந்தேன்னு சொல்கிறது, ஒரு பணத்தை பெரிய பணத்தை வச்சிட்ருக்கோம், அது சீக்கிரம் கொடுக்கணும் அப்படிங்கிறது. இவங்க வீட்டுக்கு டக்குன்னு ஒரு பொருள் வந்துடும், அதை எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்க பண்ணுறதே இதாக இருக்கும். சரி, குழந்தைகள் வகையில் இந்த ஜாதகத்துக்கு ஃபஸ்ட்டு குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்க அதிக வாய்ப்புண்டு. ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தை. குழந்தை வகையில் வாய்ப்புகள் அதிகம். இப்போ என்னென்னா ஒரே ஒரு மிஸ்கரேஜ் மட்டும் ஆக வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் வந்து டிஎன்சி பண்ணுறோம், டியூபிள் நின்றுச்சு அப்படின்னு ஒரு சிலருக்கு சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த குழந்தை பிறந்தால் ஒரு 5 months வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் பயப்பட தேவையில்லை. ஏதோ அந்த இவங்களுக்கு இல்லை குடும்ப உறவு இல்லை. இவங்க குடும்ப உறவில் பார்க்கும்போது இவங்க ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, இது ஒரு ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுறது, அதாவது வாங்கி கொடுத்து விற்கிறது, இந்த மாதிரி கமிஷன் வகை வருமானங்களாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்துடுது. ரைட், குழந்தையை பற்றி பேசுவோம். குழந்தைகள் இன்னொரு டாபிக் இருக்குது. குழந்தைகள் பார்த்திங்கன்னா குழந்தை தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய அம்சம் உண்டு. ஒரு சில நிறைய குழந்தைகள் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்துடுறாங்க, பையனாக இருந்தால் வெள்ளிக்கிழமை பிறந்துடுறாங்க, பொண்ணாக இருந்தால் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பிறந்துடுறாங்கன்னு ஒரு கதையெல்லாம் இருக்கும். இவங்களுக்கு அது எப்படி?
இப்போ இந்த குழந்தை பிறந்ததுக்கு பின் இவங்களுக்கு சொத்து சுகம் உண்டு, சமுதாய அங்கீகாரங்கள் கிடைக்கும். இரண்டாவது குழந்தை பிறந்த பின் இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். இரண்டாவது குழந்தை கொஞ்சம் குறும்புன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, சொன்ன பேச்சே கேட்க மாட்டேதுங்கிற அந்த கடகராசிக்கு இதுவும் உண்டு. இவங்களுக்கு வேலை உறுதியாக உண்டு. தொலைதூரம் சென்று வளர்ச்சி அடைய வாய்ப்புண்டு. பிறந்த ஊர் விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் செல்ல வாய்ப்புண்டு. பிறந்த ஊர் விட்டு வெளியூர் போனால் ரொம்ப ஷைனிங் பண்ணிடுவாங்க. அப்போ பூர்வீக ஊர் விட்டு வெளியூர் போக போக அம்சம் உண்டு. இந்த வேலையே அப்படி தான் அமையும். வெளியூரில் கிடைக்குது, அங்கே கிடைக்குதுன்னு இவங்களுக்கு வர தகவலே பார்த்திங்கன்னா உடனே கிளம்புற மாதிரி இருக்கும். வந்து ஒரு 5 நாளில் தகவல் முடிவெடுக்க முடியல, இந்த வேலையும் கிடச்சிருச்சு, இந்த வேலையும் கிடச்சி, என்ன முடிவெடுக்க முடியும், அப்படி தான் வந்து நிற்கும். ஒரே நேரத்தில் 2 பேர் கூப்பிடுவாங்க, அது வரைக்கும் சும்மா இருந்தாங்க அப்படின்ட்டு இருப்பாங்க. அப்போ ஒரே நேரத்தில் 2-3 ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த டிசிஷன் மேக்கிங் அதுதான் முக்கியம். அப்போ தான் ஒரு ஜோதிடரை பார்த்து ரைட்டான டிசிஷன் மேக்கிங் என்னென்னு பார்த்து எடுக்கணும். அப்படி ஏதாவது பார்க்கணும் ஜாதக ரீதியாக வாஸ்து நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகங்கள் சின்ன விஷயமா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், இப்போ தொழில் ரீதியாக பார்த்துட்டோம். இப்போ முக்கியமாக திருமணம் சம்மந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு திருமணம் ஒரு சிலருக்கு வந்து தாமத திருமணமாக இருக்குது, ஒரு சிலருக்கு உறவில் திருமணம். திருமணம் பார்த்தீங்கன்னா முடிவாகிறதுக்குள்ளே இருக்குது இல்லைன்னு ஒரு குழப்படி ஏற்பட்டு அப்புறம் தான் ஃபைனலைஸ் ஆகும். எடுத்தோடனே ஈஸி ரூட் கிடையாது. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் நல்லா இருப்பாங்க. திருமணம் என்றதில் ஒரு யூனிக்னஸ், ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஹைட்டாக இருக்கலாம், கம்யூனிட்டியாக இருக்கலாம், வெளியூர் மாப்பிள்ளையாக இருக்கலாம், ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் வந்துடும். வருகின்ற வரன் பார்த்திங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஃபாரினில் இருந்தார், அப்புறம் அப்போ தான் கல்யாணம் ஆச்சு, அவங்க பூர்வீகம் இங்கேயாமா, ஆனால் இங்கே இப்படி இருக்காங்க, மாப்பிள்ளை நானும் ஒரே ஹைட்டு, கொஞ்சம் கலர் கம்மி, இன்னும் கொஞ்சம் கலர் ஜாஸ்தி, இப்படி ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் வந்துடும். அப்போ அந்த கம்பேட்டபிலிட்டி மேட்சிங் அப்படி பார்ப்பாங்க இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா ஒரு 80% இருக்கும், 10% கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது பார்த்தா தெரியாது. ஆனால் திருமணம் நடக்கும் அந்த நாளில் சொந்தக்காரங்க வந்து ஏதாவது சண்டை கட்டிக்குவாங்க. அது நீங்கள் ஒன்றும் கண்டுக்கவும் முடியாது, பேசவும் முடியாது, வேடிக்கை பார்க்க மட்டும் தான் இருக்கும். உறவு சம்மந்தப்பட்டதில் பார்க்கணும். பொதுவாக திருமணமே மாப்பிள்ளை ஊரில் நடக்க வாய்ப்பு உண்டு. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பெண்ணாக இருந்தால் கூட மாப்பிள்ளை ஊரில் தான் வச்சோம், மாப்பிள்ளை சொல்கிற இடத்துல வச்சோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒன்று கோயிலில் இருக்கும், இல்லை பார்த்திங்கன்னா அது ஒரு கம்யூனிட்டி ஒரு ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்ட ஒரு இதாக ஒரு சிலருக்கு அமைஞ்சிருது. ஒருத்தர் சொன்ன ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி, ஆனால் வேறு ஒரு கம்யூனிட்டி ஹாலில் வச்சாங்க, வேறு ஒரு மதம் சம்மந்தப்பட்டதில் வச்சாங்க, அப்படிலாம் வந்து நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. ஆமாங்க, ஒரு ஹிந்துவுக்கே கிறிஸ்டின் சம்மந்தப்பட்ட ஒரு மண்டபத்தில் வச்சாங்க அப்படின்னாங்க. இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அப்போ திருமணம் நடக்கும் சம்பவங்கள் உண்டு. ரைட். திருமணத்துக்கு அப்புறம் வெளிநாடு வெளியூர் செல்ல வாய்ப்பு உண்டு. திருமணத்துக்கு அப்புறம் தான் பணம் சேர்க்குற அம்சம் உண்டு, இன்ட்ரெஸ்ட் வந்துடும், கையிருப்பு பணங்கள் இருக்கும். இவங்களுக்கு சொத்து சுகங்கள் உண்டு. கணவருக்கு பார்த்திங்கன்னா அவருக்கு அவங்களோட கணவருக்கு உங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் பணம் சேரும். பணத்தை கொண்டு வந்து உங்கள்கிட்ட தான் கொடுப்பார், பார்த்து உள்ளே வைங்க, நீ மெயின்டைன் பண்ணு, ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணு, உங்களை ஒரு நிர்வாகமோ ஒரு பிஸ்னஸில் கொண்டு வரதுக்கு போராடுவார்.
உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார். ஒரு சிலது உங்களுக்கு செட் ஆகாத கூட ஃபோர்ஸ் பண்ணுவார், பண்ணு பண்ணு பண்ணுன்னு. இப்போ உங்களுக்கு புரிதல் கரெக்டாக வேணும் வேண்டான்னு சொல்லணும். கூட்டு தொழிலுங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட்டு தனித்தது ஃபஸ்ட்டு, கூட்டுங்கிறது செகண்ட் ஆப்ஷன் தான், இதை பார்த்துக்கணும். ரைட். தொழில் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட யோகம் உண்டு. சினிமா, மீடியா, அரசியல் சம்மந்தப்பட்டது உண்டு. அரசாங்க தொடர்பு ஏற்படக்கூடியது. மனதுக்கு பிடித்த தொழில் தான் பண்ணுவீங்க. உங்களுக்கு மற்றவங்க சொல்கிறாங்கன்னு இல்லை, தொழிலை ஆரம்பிக்கிற வரைக்கும் வேணுமா வேண்டாமா இருக்கும். ஒன்ஸ் ஆரம்பிச்சும் கடகடன்னு போயிடும். பொதுவாக டெக்ஸ்டைல், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் சம்மந்தப்பட்டது, உணவு சம்மந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப கை தேர்ந்தவங்களா இருப்பீங்க. சமையலே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதாக இருக்கும். அப்புறம் ஹோட்டல் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி சூப்பராக இருக்கும். ரைட். உங்களுக்கு மூத்தவங்க பெண்களாக இருந்துட்டால் ரொம்ப பெட்டர். ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். மூத்தவங்க உங்கள் தாய் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். பொதுவாகவே தாய் கண்ணாடி போட்டிருக்காங்களா, தாய்க்கு கால் கை வலி, கால் எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தாய்க்கு இருக்க வாய்ப்பு உண்டு. எலும்பு தேய்மானம் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒருத்தவங்க சொல்லும்போது டென்னிஸ் எல்போ ப்ராப்ளம்னாங்க. ஒரு சிலருக்கு வந்து மூட்டு ப்ராப்ளம். அப்போ உங்களுக்கு தாய்க்கு எலும்பு தேய்மானங்கள் உண்டு. உங்கள் குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட மாதிரி வந்துடும். யூட்ரஸ், தைராய்டு, இதுதான். இதை மட்டும் கவனமாக வந்துடும். பொதுவாக அவங்க உணவு பழக்க வழக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சம்மந்தப்பட்ட உணவு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் நான்வெஜ்ஜு, கடல் சார்ந்த உயிரினங்கள் விருப்பப்படுவாங்க. ஒரு பிராமின் அவங்க வீட்டிலே பார்த்தாங்க சொன்னேன், அவங்களே அப்பப்போ சாப்பிட்றேன் சார்னாங்க. அப்போ அது வெளியே தெரியாதானா. அப்போ இவங்களுக்கு ஏதோ ஒரு சாப்பாட்டில் யூனிக்னஸ் இருக்கும். காஃபி தான் வேணும், காஃபினா காஃபி, டீனா டீ அப்படிங்கிற. ஆனால் இவங்ககிட்ட ஒரே ஒரு அட்வைஸ் நான் பார்க்கும்போது அனைத்து வகை உணவுகளும் இந்த சீசன் சார்ந்ததெல்லாம் சாப்பிட்டுக்கணும். எப்போவுமே ஒரே இது ஸ்டிக் பண்ணிக்கோங்க, இதுதான் அப்படின்னு ஸ்டிக் பண்ணக்கூடாத ராசி இந்த கடகராசி. நான்வெஜ்ஜா வெஜ்ஜு, சீசனுக்கு தகுந்த மாதிரி அனைத்து வகையும் சாப்பிட வேண்டியது. எதையும் ஒதுக்கக்கூடாத ராசி இந்த கடகராசி. ஏன்னா இவங்களுக்கு என்னென்னா ஒரு குறிப்பிட்ட உணவு மட்டும் பார்த்துட்டு மற்ற அதோட நியூட்ரிஷன்ஸ் வராமல் போயிடும். அது சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு டேப்லெட் சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு சித்தா, ஆயுர்வேதம், யுனானி எத்தனையோ மெடிசன் இருக்குது. எடுத்தோடனே அலோபதிக்கு போவாங்க. ஊசி போட்டால் தான் பார்த்தா, டாக்டரை பார்த்தா தான் எல்லாமே சரியானா கூட டாக்டர் நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் மனசு இதாகும். அப்போ இந்த மெடிசன் அப்படிங்கிறத அடிக்கடி சாப்பிட வேண்டாம். இந்த ஹேபிட்டாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது இந்த ராசி. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த நகையை தொலைச்சிட்டு தேடுற அம்சம், நகையை தொலைச்சிட்டேன், டாக்குமெண்ட்டை தொலைச்சிட்டேன், எங்கே வச்சேன்னு தெரியல அப்படின்னு ஒரு தேடுதல் போய் இந்த மொபைலில் பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது உங்களுக்கு. மொபைலு இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா வாங்கியிருக்கலாம். வாங்கினதுக்கப்புறம் நம்பர் சீரியல் மாறிடுச்சு, அது மாறிடுச்சு, அடுத்தது வாங்கியிருக்கலாம். அதே மாதிரி இந்த கார் சம்மந்தம் வீடு கட்டியே ஆகணும். வீடு சம்மந்தப்பட்டதில் ஒரு டெவலப்மெண்ட் பண்ணியே ஆகணுங்கிறது விருப்பம் உண்டு. வீடு பண்ணி கட்டி ஆகணும், சொகுசு வீடாக இருக்கணும், பிரம்மாண்டமாக இருக்கணும், முன்னாடி எத்தனை கார் இருக்கணும், ஸ்விம்மிங் பூல் இருக்கணும், அந்த கதையெல்லாம் நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும். நிறைய பேர் சக்ஸஸும் ஆயிருக்கு. ஏன்னா இவங்க சொல்கிறதுனால தான் இவங்க கணவர்கள், அவங்க சம்மந்தப்பட்டது, இவங்க தந்தையெல்லாம் அடுத்த எடுப்பாங்க. இவங்களோட ஸ்பீச் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சாக இருக்கும், ஒரு உந்துதலாக இருக்கும். இவங்க சொல்ல சொல்ல அவங்களுக்கு ஆறுதல், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த வீடு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பிடித்த மாதிரி வாங்குவாங்க. நிறைய பேர்த்து கடகராசிக்கு யார் இருக்காங்களோ அவங்களோட பெயரை அந்த வீட்டுக்கு பேராக வந்துடும்.
அந்த டிசைனு கலர் சூஸிங்லாம் உங்களுக்கு இருக்கும். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க. சரி, உங்களுக்கு ஒரு சில ராசி எண்கள் அதெல்லாம் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா 2 9 3 இந்த எண்களை ஒரு ராசி எண்களாக பயன்படும். அப்பப்போ ரெண்டாம் நம்பர் பயன்படுத்திக்கலாம். இந்த பொருளாதார வலிமையை கொடுக்க வல்லது. இந்த கோயில் குளத்தில் பார்த்திங்கன்னா பொதுவாகவே உங்களுக்கு அர்த்தநாதீஸ்வரர் அந்த சிவன் கோயில் பார்க்கலாம். இல்லை ஒரு சிவன் கோயில் போனீங்கன்னா சிவனை வழிபட்டு அம்பாளையும் வழிபட்டணும். சிவன் அம்பாள் ரெண்டும் சேர்ந்த ரூபங்களும் இது. நிறைய பேர்த்துக்கு வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த சோழி பதிக்கிறது, சோழி சங்குலாம் வீட்டில் வரும். சங்கு பூஜை பண்ணுறது, சங்கமேஸ்வரர் வழிபாடு பண்ணோம் அப்படிலாம் நிறைய கதைகள் இருக்கும். அதாவது நல்லாயிருக்கும். பொதுவாக உங்களுக்கு ஏதோ மனசு சாட்டிஸ்ஃபைனா கடல் பாங்கான இடத்துக்கோ இல்லை குளிர் பிரதேசங்கள் மலை பாங்கான இடத்துக்கோ சென்று வாங்க, உங்களுக்கு இன்னும் திருப்தியாயிரும். ரைட், இந்த மாதிரி சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.